Hi, welcome back to my channel. கடந்த 6 மாத காலங்களாக பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸோட ஷேர் ப்ரைஸ் வந்து தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கு. இப்படி இந்த ஷேரோட ப்ரைஸ் வந்து தொடர்ந்து சரிஞ்சுட்டே வர்றதுக்கான காரணங்கள் என்ன, இந்த கம்பெனியில் இருக்கிற இஷ்யூஸ் என்ன போன்ற இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். டாடா மோட்டார்ஸோட 6 மந்த் சார்ட் இப்போ நான் லோட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், போன வருஷம் செப்டம்பர் அக்டோபர் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்துட்டு 1100 ரூபாயா இருந்திருக்கு. இதிலிருந்து தொடர்ந்து ஒரு ஹெவி செல் ஆஃப் ஆகி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 630 ரூபாய்ன்னு சொல்லி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு February 28, இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 620 ரூபாய்ன்னு சொல்லி க்ளோஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த ஷேரோட ப்ரைஸ். அது மட்டும் கிடையாது, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 52 வீக் ஹைலேருந்து கிட்டத்தட்ட 44 to 45% பக்கம் சரிஞ்சிருக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷேரோட மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளோவா இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடியாக இருந்திருக்கு இந்த செப்டம்பர் பீரியடில். ஸோ இப்படி தொடர்ந்து சரிஞ்சிட்டே வந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா இது உங்களோட டோட்டல் ஓவரால் மார்க்கெட் கேபிட்டலில் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 2 லட்சம் கோடிங்கிறது வந்து வைப் அவுட் ஆயிருக்கு ஹெவி செல் ஆஃப்னால. இப்போ இந்த ஷேரோட மார்க்கெட் கேபிட்டலுங்கிற பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி பக்கம் தான் இருக்குது. அது மட்டும் கிடையாது, லாஸ்ட் 6 மந்த்ஸில் டாடா மோட்டார் ஷேர் தான் நிஃப்டி 50லேயே இருக்கிற one of the worst performing ஷேராகவும் இருந்திருக்கு. இதே நிஃப்டி 50யோட லாஸ்ட் 6 மந்த் சார்ட் லோட் பண்ணியிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், லாஸ்ட் 6 மந்த்ஸில் நிஃப்டி 50 12% சரிஞ்சிருக்கு. ஸோ நிஃப்டி 50யில் இருக்கிற லீடிங் 50 ஸ்டாக்ஸில் எல்லா ஸ்டாக்குமே வந்து 10-10%லாம் சரியே கிடையாது. ஒரு சில ஸ்டாக்ஸ் தான் 10% பக்கம் சரிஞ்சிருக்கு. ஒரு சில ஸ்டாக் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட் இல்லை லெஸ் தேன் 5 இந்த மாதிரி தான் சரிஞ்சிருக்கு. பட் tata motors மட்டும்தான் கிட்டத்தட்ட 43 to 44% பக்கம் தொடர்ந்து சரிஞ்சிருக்கு. ஸோ இதன் காரணத்தினாலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிஃப்டி 50 வந்துட்டு டபுள் டிஜிட்டில் லாஸ்ட் 6 மந்த்ஸ் சரியறதுக்கு இந்த டாடா மோட்டார் ஸ்டாக்கு ஒரு மெயின் கான்ட்ரிபியூட்டராக இருக்குது. ஸோ இப்படி இந்த ஸ்டாக் வந்து தொடர்ந்து சரிவரதுக்கான ஜென்ரலான ரீசன் என்னன்னு நான் பார்க்குறேன்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு ரீசனில் ஃபர்ஸ்ட் ரீசன் எதுவாக பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் இந்தியாவில் தொடர்ந்து செல் ஆஃப் பண்ணுறது ஒரு மெயின் ரீசனாக பார்க்குறேன். அது மட்டும் கிடையாது, இந்த ஸ்டாக்கில் எஃப்ஐஎஸ் கிட்டத்தட்ட 20% ஹோல்டிங் வச்சுருந்தாங்க at the end of September quarter. இதே டிசம்பர் குவார்ட்டர் ரிசல்ட் முடிச்சதுக்கப்புறம் அவங்களோட ஹோல்டிங் பர்சன்டேஜ் எவ்வளோவா இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 18% ஆயிருக்கு. ஸோ அந்த ஒரு குவார்ட்டரில் வந்து அவங்க 2% செல் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இது போக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓவரால் மார்க்கெட்லேயே வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருக்குது. So FIs Tata motor share மட்டும் விற்கல, இந்தியாவில் இருக்க almost leading micro cap stocks, mid cap stock, even large cap ஸ்டாக்குன்னு சொல்லி எல்லா ஸ்டாக்குமே விற்றுட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்படி ஓவரால் மார்க்கெட்டில் இருக்க எல்லா ஷேரையும் விற்கும் போது ஆப்வியஸ்லி மற்ற ஷேரும் வந்து செல் ஆஃப் ஆகும்போது இந்த ஸ்டாக்லேயும் செல் ஆஃப் ஆகிறது ஒரு நார்மலான விஷயம் தான். இதுவும் ஒரு இன்னொரு மெயின் கான்ட்ரிபியூட்டராக பார்க்குறேன். இது போக வேறு சில ரீசன்ஸ்னாலையும் இந்த ஷேரோட ப்ரைஸ் தொடர்ந்து சரிஞ்சிட்டு வருது. அதோட ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்வார் லேண்ட் ரோவர் பிஸ்னஸ்.
இப்போ ரீசெண்ட் டைமில் டாடா மோட்டார்ஸோட ஜாகுவார் லேண்ட் ரோவர் பிஸ்னஸ் டிவிஷனுங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ பெருமளவு வந்து சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணிருக்காங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா சைனா, யூகே, யூரோப்பில் பல்வேறு கண்ட்ரீஸ், அப்புறம் யூஎஸில் வந்து விற்பனையாகுது. இதில் இவங்க இந்த காருக்கான டிமாண்டுங்கிறது சைனா மார்க்கெட்லேயும் யூகே மார்க்கெட்லேயும் அதே மாதிரி யூரோப்பில் இருக்கிற பல்வேறு நாடுகளில் இருக்கிற மார்க்கெட்லேயும் டிமாண்டுங்கிறது பெருமளவு கம்மியாக இருக்குது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து இன்னும் பொருளாதார மந்த நிலை தான் நிலவிட்டு இருக்கு. அந்த ஊரில் மக்கள்கிட்ட பெருமளவு டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் பண்ணுற அளவுக்கு காசு கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த காருக்கான டிமாண்டுங்கிறது அந்த மார்க்கெட்டில் பெருமளவு கம்மியாக இருக்குது. இது போக எப்போ யூஎஸ் பிரசிடெண்ட்டாக ட்ரம்ப் வந்தாரோ, அவர் பிரசிடெண்ட்டாக வந்ததுக்கப்புறம் பல்வேறு நாடுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணிருக்காரு. அது போக பல்வேறு பிஸ்னஸ் மேலேயும் டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணிருக்காரு. ஸோ அந்த வகையில் அஃபெக்ட் ஆக போகிற ஒரு பிஸ்னஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரியில் அதுவும் குறிப்பாக யூரோப்பியன் கண்ட்ரீஸில் மேனுஃபேக்சர் செய்யப்பட்டு அமெரிக்காவில் விற்பனைக்கு வர காருக்கு மீதான வரியை வந்து இப்போ அவர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. இதனால ஜாகுவார் லேண்ட் ரோவரோட பிஸ்னஸ்ங்கிறது பெருமளவு அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஜாகுவார் லேண்ட் ரோவரோட பிஸ்னஸில் டோட்டல் சேல்ஸில் 25% ஆஃப் the sales எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் மார்க்கெட்டில் தான். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸோட ஜாகுவார் லேண்ட் ரோவரோட டிவிஷனுங்கிறது வந்து இன்னும் பெருமளவு சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண போகுது இந்த டேரிஃப் ஹைக்னால. இது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டைமில் இந்தியன் மார்க்கெட்லேயே இவங்க சில சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்களோட மீடியம் அப்புறம் ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா பெருமளவுக்கு இந்த வெஹிக்கிள்ஸோட டிமாண்டுங்கிறது இந்தியன் மார்க்கெட்லேயே கம்மியாக இருக்குது. இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட்டில் அவங்களோட பிஸ்னஸை வந்துட்டு தூக்கி நிறுத்துகிற ஒரே ஒரு பிஸ்னஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ் வெஹிக்கிள் செக்மெண்ட் பிஸ்னஸ் மட்டும்தான். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய எலக்ட்ரிக் கார் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் இவி மார்க்கெட்டில் இந்தியாவில் one of the number 1 பிளேயராக இவங்க இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க இவி மார்க்கெட்டில் வந்து இவங்க வந்து கைக்குள்ளே வச்சிருக்கனால தான் வந்துட்டு இவங்களால வந்துட்டு பெருமளவுக்கு வந்து இன்னுமே வந்து ப்ராஃபிட்டபுளாக ரன் பண்ணிட்டு இருக்க முடியாது பிஸ்னஸை. அதுக்கு போட்டியாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈவன் மாருதி கூட பார்த்தீங்கன்னா ஈவியில் வந்து இப்போ பெருமளவுக்கு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணிருக்காங்க. அவங்க கூட இவி கார்ஸை லான்ச் பண்ண போகிறாங்க. இது போக உங்களுக்கு மஹிந்திரா ஆல்ரெடி இவி கார்ஸை லான்ச் பண்ணிட்டாங்க. ஹுண்டாய் மோட்டார்ஸும் பார்த்தீங்கன்னா இவி காரை லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் வருங்காலங்களில் வந்துட்டு இவங்க வந்து இவி செக்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா பெருமளவு சேலஞ்சஸ் இந்த கம்பெனிஸ்லேருந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இது போக இவங்க ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச குவார்டர்லி ரிசல்ட்டில் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க ப்ராஃபிட்டும் கிடைக்கல. இது ஒரு ரீசனாக பார்க்கப்படுது இந்த ஷேர் பெருமளவு சரியறதுக்கு. இப்போ 2023 டிசம்பர் குவார்ட்டரோட ரிசல்ட்டை இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச டிசம்பர் 2024 குவார்ட்டரோட ரிசல்ட்டோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். டிசம்பர் 2023 அவங்களோட சேல்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1,10,577 கோடியாக இருக்குது. இதே இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச டிசம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா அவங்களோட சேல்ஸுங்கிறது 1,13,575 கோடியாக இருக்குது. ஸோ சேல்ஸுங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு டிஸ்பைட் அவங்களோட கமர்ஷியல் வெஹிக்கல் செக்மெண்ட்டில் வந்துட்டு க்ரோத் அந்த அளவு ஆகாட்டி கூட. வேறஸ் அவங்களோட நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக இருக்கும். டிசம்பர் 2023 குவார்ட்டரில் 7,145 கோடி வந்துட்டு அவங்க நெட் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. வேறஸ் இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச குவார்ட்டரில் அவங்களோட நெட் ப்ராஃபிட்டுங்கிறது 5578 கோடி தான் இருக்குது. ஈவன் வந்து அவங்களோட சேல்ஸுங்கிறது வந்து அதிகமான பின்னும் கூட இவங்களோட நெட் ப்ராஃபிட்டுங்கிறது பெருமளவு கம்மியாக இருக்குது. அதுக்கு one of the main reason என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்புட் காஸ்ட்டுங்கிறது ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி இன்ஃப்ளேஷனால் கார் மேனுஃபேக்சரிங் தேவைப்படுற பல்வேறு பார்ட்ஸோட ப்ரைஸுங்கிற வந்துட்டு இன்ஃப்ளேட்டட் ப்ரைஸில் இன்றைக்கி விற்றுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸை வந்து கஸ்டமருக்கு பாஸ் ஆன் பண்ண முடியல. ஸோ அதனால் இவங்க வந்து பெருமளவு இன்றைக்கி வந்துட்டு லாபத்தில் ஒரு டிப்பை பார்த்துருக்காங்க. இன்ஃபேக்ட் நெட் ப்ராஃபிட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் 22% டவுனாக இருக்குது. இதுவும் ஒரு நெகட்டிவ் ரீசனாக பார்க்குறாங்க இந்த ஷேர் வந்து இன்றைக்கி பெருமளவு கம்மியாக இருக்குது. இது போக இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா டெஸ்லா மோட்டார்ஸ் வந்து இந்தியாவுக்கு பிஸ்னஸ்க்கு வர போகிறாங்கிற ஒரு நியூஸ் வருது. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இன்றைக்கி கம்மியாகிறதுக்கு ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட்டாக இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக மிகையாகாது. நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் 2 வாரத்துக்கு முன்னாடி அமெரிக்கா போனார். அவர் ட்ரம்பை சந்தித்து பேசினார். டெஸ்லா சிஇஓ எலான் மஸ்கி சந்தித்து பேசினார். ஸோ நம்ம பிரதமரை பார்த்ததுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்தித்த எலான் மஸ்க் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய டெஸ்லா பிஸ்னஸை வந்து இந்தியாவுக்கு கொண்டு போக போகிறான்னு சொல்லி சொன்னார். அந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஆட்டோமோட்டிவ் கம்பெனிஸோட ஸ்டாக் ப்ரைஸிங்கிற வந்து இறங்க ஆரம்பிச்சது. அதில் டாடா மோட்டார்ஸும் ஒன் ஆஃப் the company தான். அது மட்டும் கிடையாது, இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா இந்தியன் மீடியாவில் ஒரு பரவலாக ஒரு நியூஸ் வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்லா வந்து நல்ல ஹைலி குவாலிஃபைடு ஆட்டோமோட்டிவ் இன்ஜினியர்ஸை பாம்பே, டெல்லி போன்ற பெருநகரங்களை வந்துட்டு வேலைக்கு ஆளை எடுத்துகிட்டு இருக்காங்கங்கிற நியூஸும் வருது. ஸோ இதுலேருந்து கிளியராக தெரியுது இவங்க இந்தியா மார்க்கெட்டுக்கு வராங்கங்கிறது. டெஸ்லா கார்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரிடாமினெட்லி இவி வெஹிக்கல்ஸ் மட்டும்தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ இவங்க இவி வெஹிக்கிளில் இந்தியாவில் லான்ச் பண்ணும்போது இவங்க டாடா மோட்டார்ஸ்க்கு வந்து ஒரு டைரக்ட் காம்படிட்டராக இருப்பாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக மிகையாக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸோட பிஸ்னஸ்க்கு நெகட்டிவான விஷயமா இருக்க போகுது. ஸோ இப்படி பல்வேறு காரணத்தினால தான் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸுங்கிறது வந்து தொடர்ந்து சரிஞ்சிட்டு வருது. இருந்தாலும் இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் இந்த ஸ்டாக்கை பற்றி பல்வேறு அனலிஸ்ட்டும் பல்வேறு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற லீடிங் 34 brokerage houses பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்குக்கு அவங்களோட ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் 20 brokerage houses இந்த ஸ்டாக்குக்கு இந்த ப்ரைஸில் பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. வேறஸ் 9 brokerage houses பார்த்தீங்கன்னா ஹோல்ட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. வேறஸ் 5 brokerage houses பார்த்தீங்கன்னா செல் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா நிறைய அனலிஸ்ட் வந்து பை ரேட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. இது இந்த ஸ்டாக்குக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனி ஒரு நல்ல கம்பெனி தான். ஒன்ஸ் அப்பான டைம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து ஹைலி டெட் ரிட்டன் கம்பெனியாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க டெட்டெல்லாம் பெருமளவு குறைச்சி இன்றைக்கி வந்து ப்ராஃபிட்டபுளாக ரன் பண்ணுற ஒரு பிஸ்னஸாக இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் இன்றைக்கி இருக்குது. ப்ளஸ் இந்த ஷேர் பார்த்தீங்கன்னா இந்த ஷேரோட பிஇ ரேஷியோங்கிறது பார்த்தீங்கன்னா 7.21 தான் இருக்குது. வேற இந்த செக்டரோட பிஇ ரேஷியோங்கிறது பார்த்தீங்கன்னா 18.50 என்னமோ இருக்குது. ஸோ செக்டரோட பிஇ ரேஷியோட இந்த ஸ்டாக்கோட பிஇ ரேஷியோங்கிறது இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது. ப்ளஸ் டாடா குரூப்போட one of the biggest company. So என்ன தான் இந்த கம்பெனி பல்வேறு சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணாலும் இந்த கம்பெனியோட பிஸ்னஸுங்கிற வந்து கண்டிப்பாக ரிவைவ் ஆகும் என்னோட ஒப்பீனியன்.
ஸோ அவ்வளோதாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டாக்கை பற்றி நான் என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் இந்த வீடியோவில் கவர் பண்ணணும்னு நினச்சேன்னா அதெல்லாம் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். I hope இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.